எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இந்த நாள் இந்த காலை நேரத்திலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறதான உங்களோடு கூட கர்த்தர் இடைப்படுவாராக. தேவ ஜனமே, இன்று அநேகருடைய வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் இவன் இப்படியெல்லாம் நடந்துட்டான், இப்படியெல்லாம் பண்ணிட்டான், அவனை ஒரு நாள் உண்டு இல்லைன்னு நான் பண்ணுவேன், இப்படி அநேகர் பேசுகிறது உண்டு. வேதம் இந்த இடத்துல சொல்லுகிறது, நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் 24ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்த செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே. ஆம் தேவ பிள்ளையே, இன்றைக்கு அநேகர் நம்முடைய வாழ்க்கையில யோசிக்கிறது, செய்கிற காரியங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவன் எனக்கு செய்த பிரகாரம், ஏன்னா அவன் 2 அடி அடிச்சிட்டான், நான் 4 அடி அடிக்காம விட மாட்டேன். அவன் என் வீட்டில் கல்லை தூக்கி அடிச்சிட்டான், நான் வீட்டை கொளுத்தாம விட மாட்டேன். பல்லுக்கு பல், கல்லுக்கு கல், கண்ணுக்கு கண், இப்படி பல விதங்களிலே நம்ம என்ன செய்கிறோம்னா போராடி கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில யாரோடு கூட இப்படி போராடிட்டு இருக்கிறீங்க? உங்க குடும்பத்தில் இருக்கிற சில நபர்களை நினைத்து நான் விடமாட்டேன் அப்படி நினைக்கிறீங்களா? அவளுக்கு அது நடக்காத வரைக்கும் நான் அவளை விட போறது கிடையாது நினைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? மற்றவங்களை, உங்க நண்பர்கள் அல்லது தெரிந்தவர்கள் ஏதோ ஒரு சின்ன ஒரு காரியத்து நிமித்தமாக உங்களுக்குள்ளே ஏற்பட்டதான மன கசப்புகள் இன்றைக்கு அது ஒரு பெரிய ஒரு யுத்தத்துக்கு நேராய் கொண்டு போய் விட்டு இருக்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், அப்படி என்று நீ ஒரு நாளும் சொல்லாதே. இதை செய்வேன் நீ சொல்லாத. அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்த செய்கைக்கு தக்கதாக நான் அவனுக்கு சரி கட்டுவேன். இந்த வார்த்தை உன்னிலிருந்து புறப்படக்கூடாது தேவ பிள்ளையே. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சும்மா இரு, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வாருங்க. நீங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கர்த்தர் மௌனமாயிருவார். நீங்க ஏதாவது ஒன்று செய்யணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு கிரியை செய்ய முடியாது. நீங்களே உங்க பலத்தோடு கூட பார்த்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று உங்களை பிரச்சனைக்குள்ள கொண்டு போயிட்டுன்னா அப்புறம் ஆண்டவர் சமூகத்துல நீங்க வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. வசனம் சொல்லுகிறது, என்று நீ சொல்லாதே. அவன் எனக்கு செய்த பிரகாரம் நான் அவனுக்கு செய்வேன் என்று உன் வாழ்க்கையில உன் வாயில நீ பேசாதபடிக்கு கவனமாய் எச்சரிக்கையாய் இருப்பாயாக. இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நிதானிங்க, ஆண்டவரே, இவங்களை இந்த வேலை ஸ்தலத்துல, என்னுடைய குடும்பத்துல இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகளில சிலரை நான் என் மனதுக்குள்ள வைத்திருக்கிறேன்.
ஆண்டவரே, இனி இப்படிப்பட்ட எண்ணங்களோ வார்த்தைகளோ என் நாவிலிருந்தோ என் சிந்தையிலிருந்தோ புறப்படாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்வீராக. தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்ட உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் எனக்கு செய்த செய்கைக்கு தக்கதாக நான் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே என்று சொல்லியிருக்கிறீர். அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ள கிருபை பாராட்டுவீராக. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உடைய வாழ்க்கையில எதிரிட்டு வருகிற இந்த பிரச்சனைகளிலே அவர்கள் சும்மா இருக்க கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்ய ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, ஒரு நாளும் அப்படிப்பட்ட பழி வாங்குதலின் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் வராமல் இருப்பதாக. தேவ சமூகத்தில் விட்டுக் கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். God bless you, God bless you, God bless you.